அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்ன அது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது ஆஹா ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க அதுதான் என்ன அது கையில் ஒரு வேட்டி இருக்கு இது யாரோடுது நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம் நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்குது ஆஹா எவன் வேட்டியவோ உருவிட்டு ஐயா ஆனால் யாருமே தேடி வரலையே சரி கழுதை இருந்துட்டு போகுது ஏய் அங்கே நாக்கு நாக்குமுக்க குடிகார சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டியை வந்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு போதையிலையும் மனசன் உற்சாராக தான் இருக்காரு என்னது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே ஆ நல்ல வேலை அடிச்சது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தா கப்பனு தூக்கியிருக்கோம் ஏ ஃபியூ மோமெண்ட்ஸில் அப்பா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுகிறாங்க நாம் யாருன்னு தெரியல போல் இருக்குது அதுதான் வந்து மோதுறோம் டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறிங்க ஆ அவ்வளோ தைரியம் வந்துருச்சா நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா என்ன அது இடித்ததை மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் ஆ அவ்வளோ அலட்சியம் ஆ ஆ என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கேன் சைலண்ட்டாகவே இருக்கு ஆ பேச மாட்டியா பேசுடா டேய் பேசுடா பயமாக இருக்குல்ல அப்புறம் வந்து மோதுரை ஆ இங்கே பாடுறா எவனோ ஒருத்தன் ஃபுல் மப்புல கூட பேசிக்கிட்டு இருக்கான் பட பட ஒதுங்கி போட ஆ என்ன லுக்கு நான் இடித்த தாங்க மாட்டேன் என்னது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான் நீ ஒதுங்க மாட்டல டேய் நீ ஒதுங்கவே வேணாம்டா பார்த்துக்கறேடா நான் பார்த்துக்கறேடா நானே ஒதுங்கி போகிறேன் என்ன அது வீடு இன்னும் வர மாட்டேங்குது யப்பா ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சுருக்காய்யா ஆ அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா தேவையில்லாமல் வந்து மாத வேண்டியதாக இருக்குதுல்ல அம்மா ஆஹா ஆளு நாம மரம்னு நினச்சிட்டம் ஐயா யோ எதுக்கு ஐந்தடி அடிக்கிற போதையில் வந்து என் மேலேயே மோதிட்டு என்ன மரம்னு வேற சொல்றியா ஆஹா அதோட உட்டி ஆட வெட்டி போடல்ல சொல்கிற ஹலோ நான் மரம்னு நினச்சி சொல்லிட்டேன் நீ மனுஷனே கிடையாது உனக்கு வேட்டி ஒரு கேட கு என்ன அது வேட்டியை பிடுங்கிட்டு போறான் ஓஹோ அவன் வேட்டி போல இருக்கு சரி போட்டும் நம்ம வேட்டியை பத்திரமா பார்த்துக்குவான் அடியில் லைட்டாக இறங்கிடுச்சு ஒரு தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் எஸ்கூஸ் மீ நான் தான் நாக்க மூக்க குடிகார சங்கத்தோட தலைவன் என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா எப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற உன் வீட்டை தெரிஞ்சிக்க முடியலையா போய பாட்டு பாடினது ஒரு குத்தமாயா ஆ நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு அதோ கதவு திறந்துருக்கே அதுதான் நம்ம வீடு அப்படின் நுழஞ்சாச்சு நம்மளை எதிர்பார்த்து கதவை திறந்து வச்சிருக்காங்க என்னது யாரோ ஒரு லேடி வருது வீடு மாறி நளைஞ்சிட்டோமோ ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேட்டி கூட இல்லாம வந்து நிக்கிறியே உனக்கு வெக்கமா இல்ல தலை எழுத்து என்னது இது என்னைய கேள்வி கேக்கிறேன் நீ யாரு இந்த மனுஷனுக்கு குடிச்சா பொண்டாட்டி தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரியும் ஆஹா போதையில் வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோம் ஐயா உன் வீட்டுக்குள்ள தப்பா நுழைஞ்சுட்டேன் காரிய போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் என்னது இது தப்பா நுழைஞ்ச நம்மளை தொடப்பத்தால மந்திரிப்பான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துட்டு வரோம் சொல்லிட்டு போறா அதான் இலையில எல்லாம் வச்சிட்ட சாப்பிட வேண்டியதானே ஏயா சாப்பாட்டையே பார்த்துட்டு சாப்பிடாம உக்காந்துருக்க நீ மகராட்சியாக இருக்கணும்பா ஆமாம் அடிச்சிட்டு நடக்க முடியாமல் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்ன உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியம்மா என் பொண்டாட்டி கூட இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு படையலை போட்டது நீ என் பொண்டாட்டியவே மிஞ்சிட்டம்மா மிஞ்சிட்டம்மா பாவி மனுஷா என்னை பத்தி என்கிட்டயே குறை சொல்றியா தான் என் பொண்டாட்டி இங்கே பாருமா என் பொண்டாட்டிய எனக்கு நல்ல தெரியும் நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டிக்கு அதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பான் இப்போ நான் தான் உன்னை தொடப்பத்தாலேயே மந்திரிக்க போகிறேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்